Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, zebion SMPS Eco 2 450 model வந்து இது கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட் வந்து நான் சரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். நான் என்ன கம்ப்ளைண்ட் சரி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஃபேன் பக்கத்தில் ஒரு சின்ன ரெசிஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா? நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த ரெசிஸ்டர் இது வந்து போயிருந்துச்சு, இதை மாற்றிட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெயினாக இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை வந்து நம்ம கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணாமல் எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுன்னு தான் சொல்ல போகிறேன். இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை வந்து நம்ம கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணாமல் ஆன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா, இந்த க்ரீன் கலர் ஒயரையும் எர்த் லைன் பிளாக் கலர் ஒயரையும் ஷார்ட் சர்க்யூட் பண்ணணும். அதை தான் இப்போ பண்ண போகிறேன். இப்போ எஸ்எம்பிஎஸ்க்கு வந்து பவர் சப்ளை கொடுத்தாச்சு. இந்த blower sorry fan cooling fan வந்து ஓடலை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, க்ரீன் கலர் ஒயர் வந்து இந்த 24 கனெக்டில் நாலாவது இருக்குது. அதுக்கு மூணாவதும் அஞ்சாவதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிளாக் கலர் ஒயரு. இப்போ இது ரெண்டையும் ஷார்ட் பண்ணால் போதும். பார்த்திங்கன்னா ஃபேன் ஓட ஆரம்பிச்சிட்டு, க்ரீனு பிளாக்கு ஃபேன் ஓட ஆரம்பிச்சிட்டு. இப்போ இதில் வந்து நம்ம எத்தனை வோல்டேஜ் எடுக்கலாம்னு பார்த்திங்கன்னா 12 வோல்ட்டு, அதே மாதிரி 3.3 வோல்ட்டு எடுக்கலாம், 5 வோல்ட்டு. இந்த 3 வோல்டேஜ் நம்ம இந்த SMPS வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டத்துக்காண்டி ப்ரொடியூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம நார்மலாக நம்ம இதை வந்து பவர் சப்ளையில் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு சுவிட்ச் மாதிரி ஒரு கனெக்ஷன் போட்டு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான டொமஸ்டிக் அப்ளிகேஷன் எதுனாலும் செஞ்சுக்கலாம். அதாவது கார் செட்டு இப்போ அடிக்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி 5 வோல்ட்டில் ஏதாட்டும் லைட்டு, இன்டீரியர் லைட்டு எரிய வைக்கணுன்னா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு அதில் வோல்டேஜ் வந்து இதிலே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு எஸ்எம்பிஎஸ்ஸை பொறுத்தவரை அதிலே கொடுத்துருப்பாங்க. ஆரஞ்சு கலர் ஒயர் பார்த்திங்கன்னா 3.3 வோல்ட் வரும், 16 ஆம்ஸு அவுட்புட் ப்ரொடியூஸ் பண்ணும். ரெட் கலர் ஒயர் பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு, காமன் வந்து black colour ground 25 amps produce பண்ணும். எல்லோ பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் 12 வோல்ட், ப்ளூ பார்த்திங்கன்னா negative 12 volt 0.5 amps, positive 12 volt 18 amps. Purple colour பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் 5 வோல்ட்டு 2 ஆம்ஸ் மட்டும். இது எல்லாமே நம்ம மதர் போர்டில் கனெக்ட் பண்ணும்போது ஒவ்வொரு காம்பனன்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு வோல்டேஜ் ஆம்ஸ், ஒவ்வொரு ஆம்ஸ் அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 3.3 வோல்ட் எடுக்கலாம், +5 volt +12 volt, maximum 22 amps வரை இதில் பாஸ் ஆகும். அதேமாதிரி இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கனெக்ட் பண்ணணும். இது வெளியே இருக்கும்போது நம்மளுக்கு ஷாக் அடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இப்போ இதுலேயே பாடி கரண்ட் வந்துட்டு தான் இருக்கும், லீக்கேஜ் கரண்ட்டு. அதனால் இது கண்டிப்பாக நம்ம இந்த 3 பின் போடும்போது அதில் சென்ட்ரு பின்னு வரும்ல, அது வந்து கண்டிப்பாக கிரவுண்டாக இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு மல்டிமீட்டரில் வோல்டேஜ் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி காமிக்க. இப்போ டிசி மோட்டில் போட்டிருக்கேன்.
இப்போ எல்லோ வந்து பாசிட்டிவ் 12 வோல்ட் வரணும். ஆம்ஸ் அதிகம், 18 ஆம்ஸு. இப்போ மல்டிமீட்டரில் டிசி முல்ல நம்மளுக்கு 12 வோல்ட் கிடைக்கிது. எல்லோவில் பாசிட்டிவ் ப்ரோப் வச்சுருக்கேன், மைனஸை வந்து கிரவுண்ட் பண்ணியிருக்கேன். ஃபேன் ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ அப்படியே பாசிட்டிவ் ப்ரோப்பை எடுத்து ரெட் கலர் லைனில் கொடுக்கும். இப்போ ரெட் கலர் லைனில் கொடுத்துருக்கேன். 5.28 வோல்ட், 5 வோல்ட் நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்கிது. இப்போ அதே நம்ம பாசிட்டிவ் ப்ரோப்பை வந்து ஆரஞ்சு கலர் லைனில் கொடுத்துருக்கேன். இப்போ 3 வோல்ட் நம்மளுக்கு கிடைக்கிது. காமன் கிரவுண்டு எல்லாமே காமன் தான். இது எல்லாமே லூப் ஆகி தான் வரும். இதை வச்சு வேறு வேறு அப்ளிகேஷன் நம்ம செய்யணுன்னாலும் செய்யலாம். நம்ம பேட்ரியை கூட சார்ஜிங் ஏற்றுற மாதிரி நம்ம இதை பண்ணலாம். அதெல்லாம் ஃப்யூச்சரில் பார்ப்போம். இப்போ இந்த எஸ்எம்பிஎஸோட சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணாமல் வெளியே வச்சு எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.